ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக கத்திரிக்காய் தொக்கு எப்படி செஞ்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கால் கிலோ கத்திரிக்காய் வாங்கி கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடையில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தட்டி வச்சுருக்கிற ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் வெறுமே மிளகாய் கிள்ளி சாம்பார், ரசம், தயிர் சாதம் கூடலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கி விட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.